இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அநேகருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது துன்பத்தின் நடுவிலே நடந்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவம், குறிப்பாக சரீர பலவீனத்திலே பல மாதங்களாக சில ஆண்டுகளாக படுத்து கிடக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். இங்கே ஒரு ஸ்திரியை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவள் மிகவும் வருத்தப்பட்டாள், தனக்குண்டான எல்லாவற்றையும் செலவழித்தும் விட்டாள். ஆனால் அவளுடைய வேதனை நீங்குவதற்கு மாறாக வேதனை அதிகரித்தது, அவளுடைய அந்த வியாதி அதிகரித்தது. எனவே அவள் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவேன் என்று சொல்லி அவள் திரளான கூட்டத்தின் மத்தியிலே கடந்து சென்று நம்பிக்கையோடு கூட இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டாள். ஆண்டவருடைய சரீரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது, வேதனை நீங்கி சுகமானாள். ஆண்டவர் அவரை அவளை பார்த்து சொன்னார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ மிகுந்த வேதனையோடு கூட, மிகுந்த துயரத்தோடு கூட, மிகுந்த கண்ணீரோடு கூட, எப்பொழுது என் வியாதி என்னை விட்டு நீங்கும், எப்பொழுது என் பலவீனம் என்னை விட்டு நீங்கும் என்று சொல்லி நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். நீ நம்பிக்கையோடு கூட விசுவாசத்தோடு கூட கர்த்தரை நோக்கி பார், உன் வேதனை நீங்கி சுகமாயிருப்பாய். இயேசு உன்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற வியாதிகளை நீக்கி போடுவார், பரிபூர்ண சுகத்தை உண்டு பண்ணுவார், நீ சமாதானமாய் வாழுவாய். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம், பலப்படுத்தும். வியாதியின் படுக்கையில் இருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். வேதனை எல்லாம் நீங்கி இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாகட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.